storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். அரசியல் துறையிலே சட்டப்பேரவை உறுப்பினராக மட்டுமல்லாமல் சட்டப்பேரவை தலைவராகவும் பின்னர் கூட்டுறவு அமைச்சராகவும் திகழ்ந்தவர் தமிழர் தலைவர் சி. பா. ஆதித்தனார் அவர்கள். இவருடைய வழி வழி வந்த முன்னோர்கள் வாழ்ந்த ஊர் எது என்று கேட்டால் திருச்செந்தூரிலிருந்து எட்டு கல் தொலைவிலே இருக்கின்ற காயாமொழி என்கின்ற கிராமம். காயம்பொழில் என்பது அதனுடைய பழைய கல்வெட்டு பெயர். இந்த காயாமொழி என்னுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நான் போயிருக்கேன் அந்த ஊருக்கு. அவருக்கு திருவுருவச் சிலை அங்கே உருவ நிறுவப்பட்டிருக்கிறது. இவருடைய தந்தையார் வழக்கறிஞர். இவர் பிறந்தது அந்த ஊராக இருந்தாலும் இவருடைய முன்னோர்கள் ஊராக இருந்தாலும் இவருடைய தந்தையார் பணியாற்றியது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டத்தில் வழக்கறிஞராக இருந்தார். அங்கே தான் இவருடைய படிப்பெல்லாம் முடிஞ்சது. பள்ளி படிப்பெல்லாம் இருந்தது. பிறகு பாளையங்கோட்டையில் படித்தார், உயர்நிலை பள்ளியெல்லாம் படித்தார். அதன் பிறகு திருச்சியில் செயின்ட் ஜோசப் கல்லூரியில் பிஏ எம்ஏ பட்டங்கள் இயற்பியலில் முடித்தார். அடுத்ததாக வழக்கறிஞராக தந்தையைப் போல ச படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வந்தது. அவருடைய தந்தையார் இவரை உடனே அப்போ வழக்கப்படி இதுக்கு அனுப்பினார், லண்டனுக்கு அனுப்பினார். லண்டனில் சென்று பாரிஸ்டர் படிப்பும் பொருளாதார படிப்பும் படித்தார். படித்ததோடு மட்டுமில்லை, ஓய்வு நேரங்களில் அங்கே இருக்கிற பத்திரிகைகளுக்கு எழுதி பணம் சம்பாதிச்சார். அதோடு மட்டுமில்லை, கல்லூரியில் படிக்கிறப்ப இன்னொரு வேலை பார்த்தார். என்ன அப்படின்னா, பேனா மை தயாரிப்பது எப்படி, சோப்பு தயாரிப்பது எப்படி, மெழுகு தயாரிப்பது எப்படி, தீப்பெட்டி உருவாக்குவது எப்படி அப்படின்னு சின்ன சின்ன புத்தகமாக போட்டு சின்ன சின்ன இதழ்களாக எடுத்து அதை விற்பனை பண்ணி அதன் மூலம் வரக்கூடிய பணத்தில் தன்னுடைய படிப்பு செலவை பார்த்துக்கிட்டார். செல்வ குடும்பம்தான் இருந்தாலும் தன் செலவை தானே பார்த்துக்கிட்டார். அதே போல் லண்டனில் படித்தப்போ ஓய்வு நேரங்களில் அங்கே பாரிஸ், சுவிட்சர்லாந்து போன்ற எல்லா இடங்களையும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தார். பிறகு தமிழகத்துக்கு வந்தார். சிங்கப்பூரில் போய் தொழில் பண்ணலாம்னு அப்போ பாரிஸ்டர் தொழிலுக்கு அங்கே ரொம்ப வரவேற்பு இருந்தது. சிங்கப்பூரில் போய் பாரிஸ்டர் தொழில ஆரம்பித்தார். உண்மையிலேயே பெரும் செல்வம் அவருக்கு கிடைத்தது. பிறகு இந்தியா திரும்பி பத்திரிகை தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அப்போது அவருடைய மாமனார் சொன்ன ஒரு வார்த்தை, கைப்பணத்தை போட்டு இதழ் தொடங்குவதால் லாபமில்லை, பாரிஸ்டர் தொழிலை தொடருங்கள் என்றார். ஆனால் இவரோ இல்லை இல்லை, என் லட்சியம் அதுதான் என்றார். அப்போது எல்லோரும் இந்தியாவுக்கு கிளம்ப வேண்டிய ஒரு சூழல் வந்தது. காரணம் என்னவென்றால் ரெண்டாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. ஜப்பான்காரர்கள் சிங்கப்பூரை பிடிப்பதற்கு குண்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் புறப்பட்டு விட்டார்கள். இவர் புறப்படுவதா வேண்டாமா என்ற தயக்கத்தில் இருந்தார். கடைசி கப்பலும் புறப்படுகிறது என்று அந்த தகவல் வந்தது. உடனே திருவுளச்சீட்டு போட்டு பார்த்தாராம், இங்கேயே இருப்பதா இந்தியாவுக்கு செல்வதா? அந்த திருவுளச்சீட்டு இந்தியாவுக்கு போ என்று இருந்ததாம். இவருடைய வரலாற்றை எழுதுகின்ற ஆமா சாமி அவர்கள் சீபா ஆதித்தனாரின் வாழ்க்கை போராட்டங்கள்ங்கிற நூலில் இதை சொல்கிறார். முதல் அத்தியாயமே இதுதான் எழுதுகிறார். இந்தியாவுக்கு போ, இதான் முதல் வார்த்தை. வந்தார். இந்தியாவுக்கு வந்த உடனே அவர் செய்த வேலை என்ன அப்படின்னா, முதல்ல தமிழர் தலைவராக இருக்கின்ற தமிழகத்துக்கு பாடுபடுகின்ற பெருமக்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் நினைக்கிறாரு. அப்படி அவர் சந்தித்தது திருக்கழுக்குன்றத்தில் பொது கூட்டத்தில் இருந்த பெரியார் அவர்களை, தந்தை பெரியார் அவர்களை சென்று சந்திக்கிறார். தந்தை பெரியார் இவருடைய எழுத்துக்களால் அப்போதே ஈர்க்கப்பட்டவர் ஆதலால் நீங்கள் உடனடியாக அண்ணாதுரையை பாருங்கள் என்றார். அண்ணா அப்போது மேடையில் இருந்தார். அவரை சந்தித்தார். பிறகு பாரதிதாசனுடைய நட்பு கிடைத்தது. தான் ஒரு தனி கட்சி தொடங்கப் போவதாகவும் சொல்லி அதற்கு Tamil ராஜ்யம் என்று பெயரிடப் போவதாக சொன்னார். மற்றவர்கள் சொன்னார்கள் Tamil அரசு என்று வைக்கலாமே என்றார்கள். இப்படி பேசிக்கொண்டு போகும்போதே அந்த காரில் இருந்து இறங்கிய ஆதித்தனார் அவர்கள் அங்கிருந்த ஒரு கிராமத்து வயதான பாட்டியிடம் அரசு என்றால் தெரியுமா என்று கேட்டார். அந்த அம்மா சொன்னாங்க, இந்தா அரச மரம் தெரியுமே அப்படின்னுச்சு. அப்படியா, சரி, ராஜ்யம்னா தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஏன் தெரியாது, ராஜாக்களும் மந்திரிகளும் ஆள்றதா ராஜ்யம் அப்படின்னு சொன்னார். தெரியுதா, Tamil ராஜ்யம் இதுதான் க பேர். கொடியா Tamil கொடி, கட்சியா தமிழர் ராஜ்யம், இப்படி பேர் வச்சுட்டே வந்தார். பிறகு தமிழர் இயக்கம் என்று தொடங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. கழகம் என்று வைக்கலாமா என்று பேர் வைத்து என்று யோசித்த போது கழகம் என்பது சரியான சொல்லாகப்படவில்லையே என்று சொல்ல திருக்குறளை மேற்கோள் காட்டுகிறார். அதற்கு பாரதிதாசன் மறுப்பு சொல்லி, இல்லை இல்லை, கழகம் என்பதை எப்படி பார்க்கக்கூடாது, கண்ணுதற் பெருங்களவுள் கழகமோடு அமர்ந்து பன்னுறத் தெளிந்து ஆய்ந்ததி பசுந்தமிழ்னு சொல்லியிருக்கோம், அதனால் அது ஒரு நல்ல சொல்லுதா அப்படின்னார். இருந்தாலும் நாம் தமிழர் என்று அதற்கான ஒரு இயக்கத்திற்கு பேரிட்டார். நாம் தமிழருங்கிற இயக்கம் என்று என்னன்னா, தமிழருக்கு தனி நாடு வேண்டும், Tamil மொழிக்கு சிறப்பு வேண்டும், தமிழருடைய வீரம் காக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் அவருடைய எண்ணம் இருந்தது. மொழியாலும் தன்னுடைய செயல்களாலும் கல்வியாலும் Tamil இனத்திற்கும் தமிழருக்கும் Tamil மொழிக்கும் பெருமை சேர்த்தவர் தமிழர் தலைவர் சி. பா. ஆதித்தனார் என்பதில் ஐயமில்லை. வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.